Friends, welcome to Roni's Tales. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் சொல்லுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வெர்மி காம்போஸ்ட் தான். 4 25 கிலோ கோணி வாங்கியிருக்கேன். 3 25 கிலோ கோணி வாங்கினீங்கன்னா ஒரு 25 கிலோ ஃப்ரீ. அப்படி 100 கிலோ 900 ருபீஸ்க்கு வாங்கியிருக்கேன். இன்றைக்கி ஃப்ரைடே ஈவினிங் ஆனால் எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தது மாதிரி இருக்கும். 2 ஹவர் ஈவினிங் செடிகளுக்கு உரம் வைக்கிற வேலையை செய்வேன். சாட்டர்டேயும் உரம் வைப்பேன். சண்டே ஆனால் ஈவினிங் தண்ணியெல்லாம் ஊற்றி களையெல்லாம் பிடுங்கிட்டு ஏதாவது மண்டேக்குள்ளே காய்கறி ஏதாவது பறித்து எடுத்துருவேன். இந்த சாலிட் ஃபெர்டிலைசர் 10 டேஸ் ஒன்ஸு கண்டிப்பாக செடிகளுக்கு கொடுக்கணும். நான் லாஸ்ட்டு வீக்கு கடுகு புண்ணாக்கு இந்த கத்திரி செடிகளுக்கெல்லாம் போட்டேன். பூக்கள் நிறைய வந்து காய் எனக்கு நிறைய வந்திருக்கு, பெருசு பெருசாக இருக்குது. எனக்கு 6 fridge box இருக்குது. 6லேயும் கொடி வகைகள் தான் நான் எப்போதும் வைப்பேன். ஆனால் லாஸ்ட் இயர் கொடி வகைகள் வச்ச நிறைய காய் கிடச்சிது. ஆனால் நான் நினச்ச அளவுக்கு கிடைக்கல. காரணம், நான் இதே மாதிரி உரங்கள் கொடுக்கல, லிக்விட் ஃபெர்டிலைசரு, காய்கறி வேஸ்ட்டெல்லாம் நிறைய போட்டேன். வெர்மி காம்போஸ்ட்டும் போடுவேன். இந்த தடவை தொழு உரமும் வாங்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டிருந்தேன். அதனால் சூப்பராக வளர்ந்து வந்திருக்கு. நம்ம இந்த உரங்கள் போடுறதுக்கு முன்னாடி இந்த க்ரோ பேக்கில் உள்ள மண்ணை நல்லா கிளறி விட்டுட்டு இந்த உரம் போட்டு அதுக்கு மேலே தண்ணி ஊற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா சூப்பராக செடி வளர்ந்து வரும், வேரோட வளர்ச்சியும் அதிகமாக இருக்கும். இது சென்னையில் இருக்கவங்களுக்கு நிறைய இந்த மண்புழு உரம் தான் நிறைய கிடைக்கும், அதையாவது வாங்குங்க. அப்புறம் லிக்விட் ஃபெர்டிலைசர் ஒரு 3 டேஸ் ஒன்ஸ் 5 டேஸ் ஒன்ஸ் கொடுங்க. செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணணுன்னா மீன் அமிலம், நான் நிறைய மீன் அமிலம் கொடுப்பேன். புளிச்ச மோரெல்லாம் ஊற்றிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் என்னோடய செடிகள் எப்போதுமே க்ரீனிஷாக அழகாக வளர்ந்துருக்கும். பூக்களும் இப்போ ஆகஸ்ட்டு தான், ஆகஸ்ட் 8 இன்றைக்கும் பூக்கள் அறுவடை பண்ணுறேன். ரோஸ்லேயும் நிறைய பூக்கள் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த முருங்கை மரத்துக்கும் நிறைய அந்த மண்புழு உரம் இந்த தடவை ஒரு 15 கிலோ இருக்கும். இன்றைக்கி ஃப்ரைடே எல்லா செடிகளுக்கும் போட்டிருக்கேன். செம்ம வேலை எனக்கு. அது அந்த வேலையை நான் செய்கிறது எனக்கு கஷ்டமாக தெரியவே தெரியாது. அது வேலையெல்லாம் செஞ்சு முடித்து வீட்டுக்கு வரும்போது ஐயோ இன்னும் சமைக்கணுமா அப்படின்னு நம்ம டயர்ட்னஸ் தெரியும். அங்கே கார்டனில் வேலை செய்யும்போது எனக்கு எதுவுமே தெரியும், அதே மகிழ்ச்சியாக இருக்கும். ஒரு